வணக்கம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான, தமிழுக்கு எதிரான, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கும்பல் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பல உதாரணங்கள் இருக்கு. தமிழுக்கு நிதி ஒதுக்குவதிலாகட்டும், அல்லது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வர்றது, திட்டங்கள் கொண்டு வர்றது, அதை வந்து தடுத்து வைப்பதாகட்டும், இப்படி தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல தமிழ் மொழி அப்படிங்கிறது தான் வந்து உலகின் மூத்த மொழி அப்படின்னாலும் சரி, இந்தியாவினுடைய மூத்த மொழியாக இருந்தாலும் சரி, இவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில் ஒரு ஒவ்வாமையோடு செயல்படுகிறார்கள். உதட்டளவில் வந்து செம்மை செம்மொழி தமிழ், மூத்த மொழி தமிழ் அப்படின்னு எல்லாம் சொன்னால் கூட அந்த மொழியை புறக்கணிப்பதில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த இந்தியாவினுடைய பண்பாடு அப்படிங்கிறது வந்து திராவிட பண்பாடு, தமிழர்களின் பண்பாடு தான் அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமான உண்மை. ஆனால் இந்தியாவினுடைய பண்பாடு பாரத பண்பாடு, அதாவது ராமாயண இதிகாச பண்பாடு, ஆஹ் பகவத்கீதை பண்பாடு, ராமருடைய பண்பாடு அப்படின்னு திணிப்பதில் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வருது. தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு ஆரிய பண்பாடு இந்த நாட்டினுடைய பண்பாடாக மாற்றணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வருது. கீழடி, மதுரையில இருக்கக்கூடிய கீழடி இருக்கு இல்லையா? மதுரை அப்படின்னு சொன்னோன்னே பிஜேபி கும்பல் இப்ப அதுல அந்த இடத்துல வந்து முருகன் மாநாடு நடத்த போகுது அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கணும். மதுரையில இருக்கக்கூடிய கீழடி அப்படிங்கிற இடத்துல வந்து தொல்லியல் ஆய்வுகள் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு, பதினஞ்சு பதினாறு அப்படிங்கிற காலகட்டத்தில் நடந்துச்சு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் அந்த ஆய்வை மேற்கொண்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, சங்க இலக்கியத்தில் இருப்பதற்கு எவிடன்ஸ், அது வந்து ஒரு இலக்கியமாக இருக்கலாம், பாட்டு அப்படின்னு நம்ம கடந்துட போயிட முடியாது. அதுல இருப்பதற்கு ஆதாரமாக இந்த நிலங்கள் இருக்குது, அங்க கிடைக்க கிடைத்த பொருள்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த தொல்லியல் ஆய்வுல சொன்னாரு. அவர் மேற்கொண்ட அந்த ரெண்டு ஆய்வுக்கும் அறிக்கையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்றிய அரசு கிட்ட, ஒன்றிய பிஜேபி அரசு கிட்ட கொடுத்திருந்தாரு. ரெண்டு ஆய்வுகள் முடிஞ்சோடனே அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. வேற ஒருவரை போட்டு, ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒருவரை போட்டு மூன்றாவது ஆய்வை மேற்கொண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த ஆய்வாளர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கீழடியில வந்து பள்ளம் நோண்டினாங்களே ஆய்வுக்காக, அது எல்லாம் மண்ணை போட்டு மூடினார்கள். இதோட வீடியோஸ் எல்லாமே இருக்கு. அது நடக்கும் பொழுது எல்லோருமே வருத்தப்பட்டார்கள். கீழடியில் வந்து நிறைய தரவுகள் கிடைக்குது, ஆதாரங்கள் கிடைக்குது. இந்த நிலத்தினுடைய பூர்வ குடிகள் தமிழர்கள், தமிழ்தான் தொன்மையான நாகரீகம் கொண்டது இந்த நிலத்தில் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆய்வுகள்லாம் ஆதாரங்கள் எல்லாம் அதுல கிடைக்குது. சங்க இலக்கியத்தில் இருந்த சங்க இலக்கியங்களுக்கு ஆதாரம் இதுல கிடைக்குது அப்படின்னு தான் வந்து எல்லாருமே பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்றிய பிஜேபி அரசு தமிழர்களுடைய தொன்மையை, செழுமையை, வரலாற்றை, பண்பாட்டு அடையாளத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கீழடி ஆய்வை மூடிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அதோட ஆய்வு அறிக்கையை கொடுக்குறாரு. இப்ப ரீசண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத வாக்குல ஒன்றிய பிஜேபி அரசு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அந்த ஆய்வறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு திருப்பி அனுப்பிச்சு ஆதாரங்கள் பத்தல, வலுவான அறிவியல் ஆதாரங்கள் பத்தல. இது கீழடி அப்படிங்கிறது கிமு எண்ணூறாம் ஆண்டு தமிழர்களுடைய நாகரிகம் எப்படி இருந்தது, எப்படி அவர்களுடைய வாழ்வியல் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் கிமு எட்டாம் நூற்றாண்டு காலத்திலேயே வந்து இங்க ஒரு நாகரிகமான மக்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆதாரங்களோட கொடுத்தது. வலுவான அறிவியல் ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய கலாச்சாரம் மற்றும் சுற்று சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் திருப்பி அனுப்பிச்சிருக்கிறார். அதாவது பாஜக எல்லாவற்றுக்கும் வலுவான அறிவியல் ஆதாரங்கள் இருந்தாதான் ஏத்துக்கணும், ஏத்துக்கணும். இது எவ்வளவு பெரிய ஒரு நகைப்புக்குரியதாக இருக்கிறது. தமிழர்களை பார்த்தா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இளக்காரமான பார்வை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த அறிக்கையை திருத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க அறிக்கையை வந்து திருத்த சொல்லியிருந்தாங்க. ஆஹ் ஒரே ஒரு எவிடன்ஸ் மட்டுமே போதாது, வலுவான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆதாரங்கள்லாம் வேணும். அது எல்லாவற்றையுமே நிரூபித்து தான் தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு என்ன இப்ப ரீசெண்டா ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்ததுன்னா, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு காலம் அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கியது உலகத்திலேயே அப்படிங்கிறத இவங்க சொல்லக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப ஆதாரங்கள் மூலமாக நிரூபிச்சிருக்கிறது. ஆனால் ஒன்றிய பிஜேபி அரசு அதை ஏத்துக்கவே இல்லை. அதை பெருமையா பேசியிருக்கலாம் இல்லையா? ஏண்டா இல்லாத சரஸ்வதி நதியை தேடுறேன்னு சொல்லிவிட்டு அவ்வளோ கோடி செலவு பண்றீங்க, செத்து போன சமஸ்கிருத மொழியை ஆராய்ச்சி பண்றோம் வளர்க்குறோம்னு சொல்லிவிட்டு அவ்வளோ கோடியை செலவழிக்கிறீங்க, இல்லாத ராமாயண மகாபாரதத்தை பரப்புறதுக்கு அவ்வளோ கோடி செலவழிக்கிறீங்க, மாட்டுக்கெல்லாம் பகவத்கீதை ஒப்பிக்கிறோம் பகவத்கீதை சொல்லி தரோம்னு சொல்லிட்டு அவ்வளோ கோடி செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி கும்பல் என்ன சொல்லுது? கீழடி ஆதாரங்கள் பிளஸ் அதற்கு இன்னொரு ஆதாரமாக சங்க இலக்கியங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தா வலுவான அறிவியல் ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புதுன்னா எந்த அளவுக்கு திமிரு இருக்கணும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுக்கு. ஒன் மாநில ஒன்றியம், அதாவது இந்தியா அப்படிங்கிறது மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த மாநிலங்கள் இல்லை அப்படின்னா இந்த நாடே இல்லை. அப்போ இந்த மாநிலங்களில் ஒரு மாநிலங்கள் தங்களுடைய ஒரு மாநிலம் தன்னுடைய பண்பாட்டு கலாச்சார அடையாளங்களை தொன்மத்தை வந்து நிறுவும் பொழுது அதை நீ வந்து ரிஜெக்ட் பண்ற, இலக்காரமா பாக்குறன்னா உனக்கு என்ன திமிர் இருக்கணும். இதுல வந்து அந்த அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் சொல்றாரு, ஆஹ் திமுக அரசு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, இதை வந்து அரசியலாக்கணும்னு முயற்சி பண்ணுது, ஆய்வை தொடர்ந்து மேற்கொள்வதற்கு நாங்க தயாரா இருக்கோம். இது மூணாவது ஆய்வு கட்டத்திலேயே வந்து மண்ணை போட்டு மூடின பிஜேபி சொல்லுது, அவங்க ஆய்வை தொடர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இப்போ நாம இந்த கஜேந்திர சிங் ஷெகாவத்துக்கிட்டையும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் கிட்டையும் கேட்கறது கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, வலுவான ஆதாரங்கள் வேணும்னு சொல்றீங்களே, பாபர் மசூதியை இடிச்சுட்டு அங்க ராமர் கோவில் கட்டுனீங்களே, ராமர் கோவில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன வலுவான ஆதாரங்கள் இந்த நாட்டில் இருந்தது? ஒண்ணு. ரெண்டாவது, சங்கிகள் அறிவே இல்லாம கூச்சமே இல்லாம மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் சாப்பிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதெல்லாம் புற்றுநோயை கிளியர் பண்ணுமா, நோயை கிளியர் பண்ணுமா, அதுக்கு என்ன வலுவான அறிவியல் ஆதாரங்கள் இருக்குது? ராமாயண மகாபாரதம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன வலுவான ஆதாரங்கள் இருக்குது? நீங்க இன்னி வரைக்கும் இந்த நாட்டினுடைய அடையாளமாக ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? அயோக்கிய கும்பல்களை பார்த்து நம்ம கேட்கிறோம். அதற்கு என்ன வலுவான ஆதாரங்கள் இருந்தது? இன்னும் ரொம்ப சிம்பிளா கேக்குறேங்க. பிரதமர் மோடி டிகிரி முடிச்சாரு அப்படிங்கிறதுக்கு என்ன வலுவான அறிவியல் ஆதாரங்களை இந்த நாட்டுக்கிட்ட நீங்க கொடுத்தீங்க? கோர்ட்ல போய் மூடிய கவர்ல அது ரொம்ப ரகசியமானதுன்னு கொடுத்த கும்பல் தானே நீங்க. இதுல மோடி தேர்தல் பரப்புரை அப்போ ஒரு பீலா விட்டாரே, பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட புண்ணியாத்மா நானுன்னு. மோடி பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர் அப்படிங்கிறதுக்கு என்ன வலுவான அறிவியல் ஆதாரங்களை நீங்க கொடுத்து கொடுத்துட்டீங்க நீங்களா? இப்படி கீழடி ஆய்வை, தமிழர்களுடைய அடையாளங்களை, பெருமையை, தொன்மையை நிராகரிச்சிருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசினுடைய இந்த செயல்பாடு குறித்து பிஜேபியை தன்னுடைய கொள்கை எதிரின்னு சொன்ன தற்குறி அனில் கும்பல் தவெக விஜய் வாயே திறக்கலங்க. பாஜகவோட கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக மாநில உரிமைக்கு ஒரு ஆபத்துனா முரல் முதல் குரல் என்னுடையதாக இருக்கும்னு செவிடால் விட்ட செவிடால் அறிக்கை விட்ட எடப்பாடி பழனிசாமியும் வாயை திறக்கலங்க. பாமக கேட்கவே வேண்டாம், உட்கட்சி சண்டையில பிஸியா இருக்கிறாங்க. தேமுதிக பிரேமலதா பாவம் பிள்ளைக்கு எப்படியாவது எம்பி சீட்டு வாங்கிடணும் அப்படிங்கறதுல ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. தமிழர்களுடைய பண்பாடு மூடி மறைக்கப்பட்டால் என்ன, புறக்கணிக்கப்பட்டால் என்ன, இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்லை. ஆனால் திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தொடர்ந்து இதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு. ஒன்றிய பிஜேபி அரசை இந்த கீழடி ஒட்டி அவங்க வந்து அறிக்கையை நிராகரிச்சது அப்படிங்கிறத எதிர்த்து திமுகங்கிற கட்சி, திமுக அரசு மட்டும்தான் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ திராவிடம் அப்படின்னா வேற மொழி பேசுபவர்கள் தமிழர்கள் அல்ல அப்படின்னு பேசியவர்கள் பிஜேபியை எதிர்க்கிறாமல் எந்த கூப்புல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, இல்ல எங்க போய் புல்லு புடுங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? திமுகவை மொழியின் அடிப்படையில, அது வந்து திராவிடம் அப்படிங்கிற பேரின் அடிப்படையிலேயே புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிற கும்பலுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, திராவிடம் equal to Tamil, Tamil equal to திராவிடம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சி வச்சுட்டு இருக்கக்கூடிய திமுக தான் தமிழர்களுடைய பண்பாட்டுக்காகவும் அடையாளத்துக்காகவும் உரிமைக்காகவும் போராடிட்டு இருக்கு. அதிமுக கட்சி பேர்ல திராவிடம் இருக்கு அப்படின்னா என்னன்னா அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக நான் இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பேரை வைத்து திமுகவை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய உரிமைக்காகவும் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போராடிட்டு இருக்கு. அவங்க மட்டும்தான் இதை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கல்வி உதவித்தொகை ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடியை கொடுக்கல அப்படிங்கும் பொழுது கூட திமுக தான் எதிர்த்து போராடியது. திமுக தான் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு இப்போ அதை வின் பண்ணியிருக்கு. ஜட்ஜஸ் வந்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குன்னா, ஒன்றிய அரசு வந்து அந்த ரெண்டாயிரம் இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. அதனால தமிழர் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு, தமிழ் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா மட்டும் போதாது, உரிமைக்காக போராடணும். யாரால் பறிக்கப்படுகிறதோ அவர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நேர்மை இருக்கணும். இருந்தாலும் பிஜேபி வலுவான அறிவியல் ஆதாரங்கள் வேணும்னு கேட்டுச்சு இல்லையா? எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. பிஜேபிக்கும் அறிவுக்கும் என்ன சம்பந்தம்?